ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு நாளுங்க. இந்த அருமையான நாள்ல பல விஷயங்கள் சேர்ந்து நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன இதுங்க டீட்டெயிலாக சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த வராகி அன்னை வந்து நம்மளோட சகோதரி அவங்க கையாலேயே அம்மாவுக்கு செஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் காமிச்சிருக்கேன், அதை ஜஸ்ட்டு பாருங்கள். நான் ஏன் இதை பற்றி கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன்னா, இது வந்து இந்த சிஸ்டர் நிறைய ட்ரெஸ் எல்லாம் வராகி அம்மனுக்கு அழகழகாக செஞ்சு போட்டு நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்ல. ஆனால் இது வந்து நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இவங்க இந்த ட்ரெஸ்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தப்ப ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. ஒரு சார்ட் பேப்பர் எடுத்திருக்காங்க. ஒரு பிங்க் கலர் சார்ட் பேப்பர் எடுத்து VarahiAmman சைஸுக்கு வெட்டி அப்படியே ஒரு ஃப்ராக் ஃபார்மேட்டில் அது கொண்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸில் சின்ன சின்னதாக அந்த கிளாஸ் பீசஸ் மாதிரி ஒட்டி அதில் உள்ளன் நூல்லாம் ஜாயின் பண்ணி எந்த இடத்துக்கு எதாவது தேவையோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க. இது நல்லா ஜூம் பண்ணி பார்க்கும்போது பொறுமையாக உட்காந்து அந்த கட் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருக்கிறது அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. சரி, இன்னைக்கு உங்ககிட்ட அது கம்ப்ளீட்டாக காமிச்சிடலாமே. ஏன்னா ஜஸ்ட்டு பார்க்கும்போது ஓ நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த ஒர்க் என்னங்கிறது நம்ம கவனித்து பார்க்கும்போது தான் எவ்வளோ டைம் எடுத்து யோசித்து அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த சிஸ்டரோட ஒர்க் எப்படி இருக்குது, வராகி அம்மனுக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு நாள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நன்மைகள் இந்த ஒரே நாளில் நமக்கு சேர்ந்து கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, வியாழக்கிழமை, அதுவும் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் இன்றைக்கி மதியத்துலேருந்து தொடங்குது. எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ப்ளஸ் வந்து ஏகாதசி, அதுவும் இன்றைக்கி மதியம் பிறக்குது. கம்ப்ளீட்டாக இன்றைக்கி எல்லா கடவுளோட அனுகிரகமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கிற மாதிரியான ஒரு அருமையான நாள். பத்தாவதுக்கு வியாழக்கிழமை வரனால குரு பகவானோட ஆதிக்கம் நிறைய இருக்குது. இந்த நாளில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, திருச்செந்தூர் ஆண்டவனோட குருமந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது வந்துட்டு யாரெல்லாம் சொல்லலாம், பர்டிகுலராக இது எதுக்காக நம்ம சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி கிருத்திகை நட்சத்திரம் எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு மெசேஜில் காமிக்கிறேன், அது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், டைமிங் எந்த டைம்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதாவது இன்னைக்கு மதியம் ஜனவரி 9ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் பிறக்குது. எப்போ வரைக்கும் இருக்குன்னா 10ஆம் தேதி மதியம் 1:30 வரை உங்களுக்கு இருக்குது. ஏன் எல்லா நாளுமே ஒரு ஒரு நட்சத்திரம் பிறக்குது, ஓகே. இந்த கிருத்திகை நட்சத்திரம் பர்டிகுலராக என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு திருச்செந்தூர் போனாலே எல்லாத்துக்கும் தெரியும். திருச்செந்தூர் அந்த இடம் வந்துட்டு குருஸ்தலமாக வந்து பார்க்கப்படுது. அங்கே இருக்கிற திருச்செந்தூர் ஆண்டவரை நம்ம எந்த நாளில் கும்புறமோ இல்லையோ, வியாழக்கிழமை அவரை போய் நீங்கள் பார்க்குறீங்க, கும்புறக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதுன்னா நீங்கள் தான் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருஸ்தலத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம தரிசனம் கிடைக்கிறதுங்கிறது கோடி யோக நன்மையை நமக்கு பெற்றுத்தரும்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கியம் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட திருச்செந்தூர் ஆண்டவனை இந்த வியாழக்கிழமை நம்ம கிருத்திகை நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணுறதுங்கிறது இன்னுமே ஸ்பெஷலான நிறைய விஷயங்கள் நமக்கு செஞ்சு தெரியும். அதாவது திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கும், திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ராஜயோக குருமந்திரம்னு இதை சொல்லலாம். tiruchendhur ஆண்டவனின் ராஜயோக குருமந்திரம்னு இதை சொல்லலாம். எப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரம் பிறக்குது இல்லைங்களா? அப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள்லாம் இந்த வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருப்பீங்க இல்லையா, உங்களுக்குமே வந்து குருவோட ஆசீர்வாதம் கம்ப்ளீட்டாக இருக்கும். அப்போ இன்னைக்கு முருகனோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், குருவோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். ப்ளஸ் ஏகாதசியும் சேர்ந்து வரனால பெருமாளோட ஆசீர்வாதமும் நமக்கு கம்ப்ளீட்டாக சேர்ந்து கிடைக்குங்க. அதனால வந்துட்டு நீங்கள் வியாழக்கிழமை பிறந்தவங்க, கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக இது பண்ணுங்க. இது இரண்டுமே இல்லாதவங்க கூட இந்த வழிபாடை பண்ணலாம். ஏன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கனால. அப்போது இன்னைக்கு வந்து நம்ம tiruchendhur ஆண்டவரை நம்மளோட குருவாக ஏற்றுக்கிட்டு முருகனை நம்மளோட குருவாக நினச்சி நம்ம ஒரு ஒரு விஷயங்களும் பண்ணும்போது நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுப்பாருங்க. அதுக்காக ஒரு குரு மந்திரமும் நமக்கு இருக்குது. சித்தர்கள் சொல்லி வச்ச சூப்பரான பலன் கொடுக்கக்கூடிய குரு மந்திரம். நீங்கள் வெளியே போறீங்களா, இந்த குரு மந்திரத்தை சொல்லிட்டு போகலாம். புதுசாக ஒரு பொருளை வாங்க போறீங்களா, குரு மந்திரத்தை சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி எந்த விஷயத்தை தொட்டாலும் இந்த குரு மந்திரத்தை ஒரு வாட்டி நீங்கள் சொல்லிட்டு செஞ்சாலே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்குங்க. அப்பேற்பட்ட குரு மந்திரம் இது. இந்த குரு மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த குரு மந்திரத்தை எப்போ சொல்லணுங்கிற விஷயத்த தெரிஞ்சுட்டு சொல்லுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமைன்றனால வியாழக்கிழமையில வர குருஹோரை அப்படிங்கிறது செம்ம பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வந்துட்டு திடீர் ராஜயோகத்தை மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டீங்க, சடனாக அந்த விஷயம் வந்து முடியும். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிறத, மின்னல் வேகத்தில் அது ஒரு ரிசல்ட் கொடுக்கறத கண்டிப்பாக பார்க்க முடியும். வியாழக்கிழமை குருஹோரை murugan வழிபாடுங்கிறது அத்தனை ஒரு பவர்ஃபுல்லானது. அப்போது இந்த குருஹோரை வியாழக்கிழமை அன்னைக்கு எப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். அதாவது காலையில் நேரமாக இருந்துச்சுன்னா 6 to 7 அந்த டைமிங் முடிஞ்சிருச்சு. மதியமாக இருந்துச்சுன்னா 1 to 2 இன்னைக்கு இருக்குது. அதையும் விட்டவங்க 8 to 9. இந்த 3 நேரங்கள் வந்துட்டு உங்களுக்கு குருஹோரை டைமிங்ஸ் இருக்குது. இந்த குருஹோரை டைமிங்ஸில் எந்த நேரம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் இந்த குரு மந்திரத்தை குருவா யாரை நினைக்கணும்னா முருகனை நினச்சிக்கோங்க. இப்போ வழக்கமாக வந்துட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை முருகனுக்கு ஆறுபடை அம்மனுக்கு வழிபாடு பண்ணுறீங்கனாலே ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிற விஷயம் ஆறு முகனுக்கு 6 விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுவீங்க. கண்டிப்பாக அந்த 6 விளக்கு வந்து இன்னைக்கு வைங்க. நீங்கள் எந்த அந்த குருஹோரை சொன்ன பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் கும்பிட்றதா இருந்தாலும் 6 விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஈவினிங் வந்து நான் சொல்லியிருக்க டைமிங் எந்த டைமிங் இருக்குன்னு அப்போ பண்ணுறனாலும் பண்ணலாம். சப்போஸ் இந்த குருஹோரையெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. வியாழக்கிழமை இருக்குது, கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. கண்டிப்பாக வழிபாடு பண்ணலாங்க. ஈவினிங் நீங்கள் விளக்கு வைப்பீங்களா 6 மணிக்கு மேலே, அந்த டைமில் கூட நீங்கள் தாராளமாக ஆறுமுகனுக்கு 6 விளக்கு வச்சு செய்யலாம். இந்த ஆறுமுகனுக்கு 6 விளக்கு வைக்கும் போதே கூடவே சேர்த்து ஏழுமலையானுக்கு 7வது விளக்கு ஒன்று கண்டிப்பாக போடுங்க.
ஏன்னா இன்னைக்கு ஏகாதசியும் பிறக்கறனால அவரையும் நம்ம விட முடியாது இல்லையா? முருகனையும் ஏழுமலையானையும் ஒண்ணா வச்சு கும்பிடுங்க. மனசார 7 தீபங்கள் இன்னைக்கு போடுங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு யோகம். ஏன்னா இந்த மாதிரி யோகமெல்லாம் நமக்கு சேர்ந்து கிடைக்கும் போது அந்த நாளெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. எந்த வேலை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த வேலையை பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு தீபம் வச்சா போதும். 6 தீபத்தோட 7 தீபமா சேர்த்து தீபம் வச்சு இந்த குரு மந்திரத்தை சொல்லுங்க. அப்படியே எதுக்காக கேட்டீங்களோ அது அப்படியே கை மேல பலனா உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல நான் சொல்ற தகவல் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு யூஸா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குரு மந்திரம். இந்த குரு மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மந்திரம். சொல்ல சொல்ல எது தொட்டாலும் வெற்றியாகும். சரிங்களா? ஓம் திருகுருவே போற்றி, ஓம் அருகுருவே போற்றி, ஓம் வருகுருவே போற்றி, ஓம் குமரகுருவே போற்றி, ஓம் குருவே சரணம், அனைத்தும் ஓம் குருவே சரணம். இந்த மந்திரத்தை ஒரு ஒரு வியாழக்கிழமையிலையும் குருஹோரையில நீங்க எத்தனை முறை உங்களால சொல்ல முடியுமோ, நான் ஒரு வாட்டி சொல்லி காமிச்சிருக்கேன். நீங்க 108 முறை சொல்ல முடியுமா, 1008 முறை சொல்ல முடியுமா, எவ்வளவு முறை வேணாலும் குருஹோரையில நீங்க சொல்லும் போது ஏதாவது ஒரு விஷயத்த மனசுல நினைச்சிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா அந்த விஷயத்துக்கு ஒரு ஆன்சர் வந்துட்டு டக்குன்னு கிடைக்குங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். கிருத்திகை நட்சத்திரம் இருக்கனால சொல்லும் போது இன்னுமே பல மடங்கு சக்தி கூடும். சரிங்களா? அதனால இன்னைக்கு இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரு மந்திரம் சொல்றீங்கனாலே கண்டிப்பா சுத்தமா தான் சொல்லணும். ஏன்னா குருவோட ஆசீர்வாதம் இருந்தாதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால முருகனை குருவா நினைச்சு நீங்க பண்ண போறீங்க அப்படின்னாலே கண்டிப்பா சுத்தமா பண்ணணும். பீரியட்ஸ் ஆயிருக்கக்கூடாது. நான்வெஜ் அன்னைக்கு நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி முறையில செய்யுங்க. இப்படியெல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம ஏதாவது கேட்குற விஷயம், நடக்காம இருக்கிற விஷயம் கூட டக்குன்னு நடக்கிறத நீங்க பார்க்க முடியும். இந்த குரு மந்திரம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த விஷயம் செய்யறதுனாலும் வியாழக்கிழமை அன்னைக்கு தொடங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா குரு மந்திரம் சொல்லுங்க. ஏன்னா வியாழக்கிழமைங்கும் போது கூடுதல் பலன் நமக்கு இருக்கும். குருவோட ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கிறனால அப்போ வந்து இன்னும் ஈஸியா நடக்கும் அப்படிங்கிறனால தான் வியாழக்கிழமை பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்போ மற்ற நாட்கள்லாம் செய்யலாமா, மற்ற நாட்களை செய்யக்கூடாதாங்கிற டவுட் வரும். கண்டிப்பா செய்யலாம். வியாழக்கிழமைக்கு கூடுதல் சிறப்பு இருக்கனால நான் இந்த விஷயத்த சொல்றேன். நான் I think நான் சொன்ன இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.